ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். அன்பான பகவான் ஷிரடி சாய்பாபாவின் ஆசீர்வாதமும் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் ஆசீர்வாதமும் முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானின் ஆசீர்வாதமும் இந்த பதிவை பார்க்கும் அனைத்து சாய் சகோதர சகோதரிகளுக்கும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். இந்த மங்களகரமான விநாயகர் சதுர்த்தி அன்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் அருளுரையை நாம் கேட்போம். நாம் ஏன் எந்த ஒரு முக்கியமான வேலையை தொடங்குவதற்கு முன்பும் விநாயகரை வணங்குகிறோம்? விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடும் வேளையில் பகவான் ஒரு முக்கியமான கதையின் மூலம் விளக்குகிறார். பரமேஸ்வரர் தனது இரண்டு மகன்களான விநாயகர் மற்றும் சுப்பிரமணியரை உலகம் முழுவதும் சுற்றி வர அழைத்தார். முதலில் பயணத்தை முடிப்பவர் உடனடியாக ஒரு பழத்தை பெறுவார் என்று கூறினார். சுப்பிரமணியர் தனது மயிலில் ஏறி பந்தயத்தில் ஆர்வத்துடன் புறப்பட்டார். ஒரு பெரிய வார்ப்பில் வார்க்கப்பட்டு ஒரு எலி வாகனமாக வைத்திருந்த கணபதி தனது தம்பிக்கு இணையானவர் அல்ல. அவர் எப்படி உலகை சுற்றி வர முடியும் என்று நம்ப முடியும்? சிறிது நேரம் கழித்து சுப்பிரமணியர் அந்த இடத்தை நெருங்குவதைக் கண்ட கணபதி தனது பெற்றோரை சுற்றி வந்து அவர்கள் முன் அமர்ந்து தான் உலகம் முழுவதும் சுற்றி வந்ததாக கூறினார். அன்னை பார்வதி அவரிடம், உலகை சுற்றி வராமல் எங்களை சுற்றி வந்ததன் மூலம் நீங்கள் அதை செய்ததாக எப்படி கூற முடியும் என்று கேட்டார். கணேசர் பதிலளித்தார், ஓ அம்மா, முழு பூமியும் உங்கள் இருவராலும் வியாபித்திருக்கிறது. நான் உன்னை சுற்றி வந்தால் அது உலகம் முழுவதையும் சுற்றி வருவதற்கு சமம் இல்லையா? நீங்கள் எங்கும் நிறைந்தவன். உன்னை சுற்றி வருவது பிரபஞ்சத்தை சுற்றி வருவதற்கு சமம். பரமேஸ்வரர் விநாயகருக்கு ஒரு பழத்தை வழங்கி, உனக்கு கூர்மையான புத்தி இருப்பதால் நீ எல்லா ஆவிகளுக்கும் எஜமானராக இருப்பாய் என்றார். இதனால் ஒரு புதிய வீட்டிற்குள் நுழைவது அல்லது திருமணம் விழா வேறு எந்த மத செயலை செய்வதற்கு முன்பும் விக்னேஸ்வரரை அனைவரும் வணங்குகிறார்கள். தெய்வீக சொற்பொழிவு, செப்டம்பர் 10, 1984. பாவச் செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தவும் புண்ணிய செயல்களுக்கு தடைகளை நீக்கவும் விநாயகரிடம் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா. இந்த அற்புதமான பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.